பாலியல் இச்சை மனித உயிர்களோட இயற்கையான இயல்பு. இனப்பெருக்கத்தை காரணமா சொன்னாலும் அதன் வழியாக இன்பம் அடைவது, அதற்கான தேர்ச்சியை பெறுவதுன்னு நம்முடைய முன்னோர்களுக்கு இது தொடர்பா இருந்த அறிவையும் தேடல்களையும் பல கோயில் சிற்பங்கள்லையும் கஜுராவோ சிற்பங்களையும் பார்க்க முடியும். தொடக்க காலங்கள்ல வரைமுறையற்ற பாலுறவுல ஈடுபட்டுட்டு வந்த மனிதர்களுக்கிடையே பாலுறவுக்கு விலை விதிக்கும் போக்கு இருந்திருக்க வாய்ப்பில்லை. சமூக ஒழுங்கோட பெயர்ல பாலுறவு ஒழுங்குபடுத்த நடந்த முயற்சிக்கு பின்னாடி சங்க காலத்துல பரத்தியர் வீட்டுக்கு சென்ற தலைவன்ல இருந்து அந்த புறத்தில் லயித்த மன்னர்கள் என பெண்களை பாலுறவுல ஈடுபடுத்த அதிகாரத்தையும் செல்வத்தையும் பயன்படுத்தினத நம்ம இலக்கியங்கள் பேசுது. அந்த காலத்துல இருந்த Devadasi முறை தொடர்பா ஆய்வு செஞ்சுட்டு வர நடிகை ஸ்வர்ணமால்யா அதிகாரத்துல இருந்தவங்களோட நெருக்கமா இருந்த ராஜதாசிகளாகட்டும், கோவில்கள்ல மட்டும் ஆடிய தேவரடியார்களாகட்டும் நல்ல செல்வாக்கோடு இருந்ததாகவும் பல்வேறு சமூக காரணங்களால சிலர் பாலியல் தொழில தள்ளப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க.
ஒரு ஹியூமன் பீயிங்காக பார்க்கும்பொழுதே ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பு மக்களை, பெண்களாக இருக்கட்டும் அவங்க ஆண்களாக இருக்கட்டும், பெண்கள் இந்த கேஸில் அவங்களுடைய அங்கீகாரம், அவங்களுடைய முகவரி, அவங்களுடைய ஒரு அடையாளம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து அவங்கள தொலைக்க தொலைக்க செஞ்சிடுறோம். அதாவது அவங்கள இழிவுபடுத்தி, அவங்கள வந்து அவமானப்படுத்தி, அவங்கள வந்து பிராண்ட் பண்ணி, ஸ்டீரியோ டைப் பண்ணி நம்ம வந்து அவங்கள அந்த அங்கீகாரத்துலேருந்து அவங்கள வெளியில கூட்டிட்டு வரோம். ஆனா நம்ம அதை இப்படி கூட்டிகிட்டு வரும்பொழுது இதை வந்து உங்களுடைய நல்லதுக்காக செய்யறோம்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வரோம். பார்ட்லி அது நான் வந்து மிஸ்பிளேஸ்ட் வெல்ஃபேர்னு நான் சொல்ல மாட்டேன். அது அந்த ஒரு சமுதாய நோக்கில், ஒரு சீர்திருத்த நோக்கில தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அதை பண்ணலையோங்கிற ஒரு அச்சம் வருது. ஏன்னா இன்னைக்கும் நம்ம வந்து இன்னைக்கும் இந்த Debate வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தேவதாசிகள்னா Sex workers. ஸோ இந்த கன்செப்ஷன், மிஸ்கன்செப்ஷனுங்கிறது மாறவே இல்லையே.
இப்படி தேவதாசிகளோட நிலைமை கடுமையா தாழ்ந்து போயிட்ட நிலையில அந்த சமூகத்துல இருந்து படிச்சு வந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி போன்றோரோட எதிர்ப்பால நீதி கட்சி ஆட்சியில Devadasi முறை சட்டப்பூர்வமா ஒழிக்கப்பட்டுச்சு. விபச்சாரமும் சட்டப்பூர்வமா ஒழிக்கப்பட்டுச்சு. அந்த சட்டங்களை அன்னைக்கு எதிர்த்தவங்க விபச்சாரத்தை ஒழிச்சுட்டா காமுகர்கள் குடும்ப பெண்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. அன்றாட பத்திரிகை செய்திகளை பார்த்தா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. விபச்சாரத்தை சட்டப்பூர்வமா ஒழிச்சதுதான் காரணமான்னு சென்னையை சுத்தி தேடி வந்தா நடைமுறையில விபச்சாரம் ஒழிக்கப்படலையும் தான் தோணுது.
ஒரு நைட்டுக்கா?
ம் நைட்டுக்கு இல்லை,
ஒரு நைட்டுக்கா? ஆ,
two hours.
Two hours. Room room
ம் ம் ரூமா? ரூம் எனக்கு தெரியாது.
நான் தான் எடுத்துன்னு போகணுமா?
ம்
நான் தான் எடுத்துன்னு போகணும்.
ஆமாம், நைட்டுக்குன்னா டூ ஃபைவ்
ஒரு நைட்டுக்கா டூ ஃபைவ்.
night morning six o'clock வரைக்கும். ஓகே,
ரொம்ப ஓவர் அதிகமாகுதே.
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
டூ ஃபைவ்ன்றது அதிகம் தான்.
ம்
டூ ஃபைவ்ன்றது அதிகம் தான் நைட்டு. டூ ஃபைவ்ன்றது நைட்டு அதிகம் தான்ற.
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு தௌசண்ட்.
உங்களுக்கு ஆஹா
ஆஹா.
ஆ ஓகே, கம்பெனிலாம் தரமாக இருக்கும்.
சட்டப்படி ஒழிச்சாலும் விபச்சாரத்தோட தேவை சமூகத்துல இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் சட்டங்களால மட்டும் ஒழிச்சிட முடியாதுன்னு சொல்றாரு மருத்துவர் நாராயண ரெட்டி. ஆண் பெண் உறவுங்கிறதுல இருக்கிற முடிச்சுகளை அவிழ்த்து ஜனநாயகப்படுத்தாத வரைக்கும் விபச்சாரத்தை ஒழிக்கவே முடியாதுன்னு சொல்றாரு.
வெவ்வேறு ஆண்களுக்கு வெவ்வேறு தேவைகள் இருக்கும். அதனால் என்னால் சிம்பிளிஃபை பண்ணி சொல்ல முடியாது. அதாவது அவங்களுக்கு மற்ற இடத்துல கிடைக்காதனால தான் இங்கே போகிறாங்க ப்ரைமரியாக. அதுதான் மெயினாக சொல்ல போனோம்னா. ஆனால் எது எதிர்பார்த்து அவனுக்கு கிடைக்கலன்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சில பேர் வந்து வீட்டில் அவருடைய ஒய்ஃபு சில விதமான Sex செயல்பாடு ஈடுபட மாட்டாங்க, விருப்பம் இருக்காது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஓரல் செக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஏனல் செக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வீட்டில் அந்த அம்மா ஒத்துக்கலைன்னா அதுக்காக வெளியே போகலாம். ஆனால் எல்லாரும் அதுக்காக தான் போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ எதனால அவங்க வீட்டில் ஒத்துக்கலைன்னா பாலியல் பற்றி விவரம் தெரியாது இருக்கிறதுனால தான் ஒன்று.
மனிதனோட பாலியல் தேவைகளுக்கு வடிகால தேடி அலையிற மனசுக்கு வாய்ப்புகள் ஆங்காங்கே உருவாகிட்டேதான் இருக்கு. தேவையொட்டி பண்டம்ங்கிற வணிகம் இதுல வேரூன்றி இருக்கு. அப்படியான ஒரு வடிகாலா தான் சென்னையில பார்லர்கள் உருவாகி இருக்கு.
ஒரு Girl, ஓகேவா? ஒரு Girl உங்களுக்கு மசாஜ் பண்ணுவாங்க. நானேன்னு வச்சுக்கோங்களேன், டாப்லெஸ் டாப்லெஸ் பண்ணலாம், செமி நியூட் பண்ணலாம், ஃபுல் நியூட் பண்ணலாம்.
ம் ம் ம்
ரெண்டு கேர்ள்ஸ் ஃபுல் நியூட் பண்ணுவாங்க, ரெண்டு கேர்ள்ஸ் செமி நியூட் பண்ணுவாங்க. பட் ஃபுல் சர்வீஸ் மட்டும் கிடையாது, இன்ஸ்கர்ட் மட்டும் கிடையாது, not allowed.
ஓ
எவ்வளோ டிப்ஸ் நீங்கள் கொடுத்தாலும் அவங்க பண்ண மாட்டாங்க, கம்பல்சரி பண்ண வைக்கணும். டூ தௌசண்ட்லேருந்து பேக்கேஜ் ஸ்டார்ட் ஆகுது. டூ தௌசண்ட்லேருந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
இல்லையே, மதியானம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க நான் ஃபோன் பண்ணி கேட்டப்போ.
வெறும் மசாஜ் மட்டும் பண்ணுவாங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஓகேவா?
ம் ம்.
ப்ளஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு ஹாப்பி எண்டிங் பண்ணுவாங்க. பேக்கேஜ் வந்து இன்க்ளூட் டிப்ஸ் கிடையாது. பண்ணுறவங்களுக்கு தனியாக நீங்கள் உள்ளே பே பண்ணிக்கணும். அது வந்து கம்பல்ஷன் கிடையாது, உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனை பொறுத்து.
பிரதானமா ஆண்களோட பாலியல் விருப்பங்களை தீர்க்கறதுக்காகத்தான் இந்த பாலியல் தொழில்கள் நடக்குதுன்னு சொன்னாலும் கைது செய்யப்படுறதும் சமூக அளவுல இழிவுபடுத்தப்படுறதும் என்னமோ பெண்களாத்தான் இருக்காங்க.
சமூகத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் தொழிலாளி அப்படிங்கிறதே வந்து ஒரு அவமானத்திற்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரொம்ப முக்கியமான சிக்கலாக நம்ம பார்க்க வேண்டியது என்னவா இருக்குன்னா, அது காலங்காலமாக வந்து பெண் உடல் மீதான வன்முறை தான். ஒரு பெண்ணுடைய உடலை வந்து ஒரு பெண் வந்து பல பேருக்கு கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிற பொழுது அதற்கு என்ன காரணம், அதற்கான சூழல் என்ன, ஏன் அதுக்கு தள்ளப்படுறா, இந்த சமூகம் அதுக்கு என்ன காரணமாக இருக்குது, எதையுமே அனலைஸ் பண்ணாமல் முழுக்க முழுக்க அதற்கான எல்லா பழியையும் ஒரு பெண் மீது போடுவது அப்படி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இது இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இதை பற்றி எந்த உரையாடலுக்கும் நாம் தயார் கிடையாது. நம்முடைய காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பாலியல் தொழிலாளர்களை கொண்டாடிய ஒரு பாரம்பரியமும் இருந்திருக்கிறது. பரத்தியர், தாழ பறக்காத பரத்தியர் கொடின்னு சொல்லிட்டு பிரபஞ்சன் அதை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் காதல் பரத்தியர், சேரி பரத்தியர், இல் பரத்தியர் அப்படின்னு பல்வேறு பரத்தியர் குழுக்கள் இருந்திருக்கு. மாதவி உட்பட பரத்தியர் தான். அதற்கு பிறகு வந்து பார்த்தீர்கள் என்றால் தேவரடியார்கள் என்று சொல்கிற Devadasi களும் பரத்தியர்களாக இருந்தவர்கள் தான். அதற்கு பிறகு ஆனாலும் எல்லா காலத்திலுமே ஒரு ஒரு பக்கம் வந்து அவர்கள் விமர்சிக்கிற ஒரு போக்கு இருந்திருக்கிறது. இன்றைக்கு நம் நவீன யுகத்திற்கு வந்துவிட்டோம் என்று சொல்கிற இந்த சூழலில் அந்த பாலியல் தொழிலாளரை பற்றி ஒரு பெரிய உரையாடலும் அவர்களை பற்றி வந்து ஒரு முன்னூற்றி அறுபது கோணங்களில் ஒரு பார்வையும் வந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒரு பார்வை வராமல் இன்னமும் அதை வந்து ஒரு கற்காலத்தில் இருப்பது போன்ற ஒரு பார்வையை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது.
பாலுறவுக்கான தேடல், அதற்கான வடிகால் என்பது பெரும்பாலும் ஆண்களை மையப்படுத்தியே இருக்குதுங்கிறத கள ஆய்வுகளும் தரவுகளும் தெரிவிக்குது. வாக் ஃப்ரீ ஃபவுண்டேஷன்ங்கிற அமைப்பு நடத்தின ஆய்வுல உலகத்திலேயே இந்தியாவுல அதிக அடிமைகள் இருப்பதா தெரிவிக்குது. ஏறக்குறைய இந்தியாவுடைய மக்கள் தொகையில ஒன்று புள்ளி நான்கு விழுக்காடா இருக்கிற இந்த அடிமைகள்ல இந்தியாவோட சட்டம் ஆள்கடத்தலையும் பாலியல் தொழிலையும் கராரா வகைப்படுத்தாததால பாலியல் அடிமைகளோட சரியான எண்ணிக்கையை அளவிட முடியலன்னு இந்த அறிக்கை சொல்லுது. ஆனா இதுல சிக்கி இருக்கிறவங்க பெரும்பாலும் பெண்கள் தாங்கிறது வெளிப்படையா தெரியுது.
என்னை பொறுத்த வரைக்கும் பாலியல் தொழில் புரியும் பெண்கள் ஏன் உருவாகுறாங்கன்னா நம்ம சமுதாயம் தான் காரணம். அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூரான லைஃபு ஒரு பெண்ணுக்கு ப்ரொவைட் பண்ணாத ஒரு சொசைட்டியும், அவங்களுக்கு சேஃபான ஒரு ப்ரொவைட் பண்ணாத சொசைட்டியும், அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக எஜுகேட் பண்ணி ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடாத ஒரு சொசைட்டி தான் வந்து இந்த பாலியல் தொழில் புரியும் பெண்களை உருவாக்குறாங்க. இவங்களா எங்கேயும் போய் வேறு நாட்டிலேருந்தோ வேறு உலகத்துலேருந்தோ இங்கே வந்து பாலியல் தொழில் தான் செய்யணும்னு சொ செய்கிறது கிடையாது. ஒரு ஒரு குடும்ப சூழ்நிலை ஒரு பெண்ணை வந்து ரொம்ப வந்து சாய்ஸ் வேறு வழி இல்லாமல் குடும்ப சூழ்நிலையும் மற்றவங்களுக்காக அவங்களுக்காக போனதை விட மற்றவங்களும் அவங்களோட குழந்தைகளையும் காப்பாற்றணுன்றதுக்காக பாலியல் தொழில் புரியும் வந்தவங்க தான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தொம்பது சதவீதமானவர்கள்.
இப்படி பல்வேறு வகையில சுரண்டல்ல பாதிக்கப்படுற பெண்களுடைய உரிமை தொடர்பா ஆய்வு செய்ய உச்சநீதிமன்றம் ஒரு குழுவை அமைச்சுது. அது தொடர்பா சமீபத்துல நடந்த கூட்டத்துல கலந்துட்டு வந்த ஷியாமளா அந்த குழு வச்சிருக்கிற பரிந்துரைகளை விளக்குறாங்க.
அவங்க மூணு விதமாக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது முதல்ல இந்த செக்ஸ் ஒர்க் என்ட்ரியே ஆகாது இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கோம்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பெரும்பாலும் அதை பண்ணாததுனால தானே இதுக்குள்ளே வந்து சேர்ந்துருக்காங்க. பேனலில் நிறையா பெண்ணுங்க சொன்னாங்க, நாங்கள் எந்த குழந்தையும் பத்து வயசு பன்னெண்டு வயசு பொண்ணு நான் நாளைக்கு செக்ஸ் ஒர்க்கராக ஆக போகிறேன்னு நிற்குமா? யாரும் சொல்லாது.
அந்த சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் அப்படி இருக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே எங்களுக்கு நல்ல சூழ்நிலை பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணலை, படிக்க வச்சிருக்கணும், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுக்கு திறமை வளர்த்து விட்டுருக்கணும், எங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல ஸ்கில் பில்ட் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருந்தா வேணும்னு போயிருக்க மாட்டோம். அதை அதை ஃபஸ்ட்டு பண்ணணும் அந்த இடத்துல ப்ரிவென்ஷன். அதே மாதிரி அதுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே ரொம்ப குடும்பப்படுத்த ஃபோர்ஸ் பண்ணி இருக்கிற பெண்ணுங்களுக்கு ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே இருக்கிற பெண்ணுங்க இல்லைங்க நாங்கள் இதே பண்ணுறோங்கிறவங்களுக்கு நம்ம எப்படி ஆதரவோட
எதுலயும் ஒரு விதிவிலக்கு இருக்கும் இல்லையா? ஆண்கள் சமூக விதிச்சிருக்கிற ஒழுங்க மீறதுக்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிற போது நவீன வாய்ப்புகள் கிடைக்கிற பெண்கள்கிட்டையும் சில மீறல்கள் நடக்குதுங்கிறதுக்கு ஆண் பாலியல் தொழிலாளர்கள் ஒரு உதாரணம்.
எப்படி தெலுங்கு கேர்ள்ஸ்னா தமிழ் கேர்ள்ஸ்னா?
ஆ எ- எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் உங்களோட பேக்கேஜ் பற்றி சொல்லுங்களேன், அப்போ தானே நான் தெரிஞ்சுக்க முடியும் என்னன்னு.
பேக்கேஜ் ஆக்சுவலாக எங்ககிட்ட ஃபீமேல்ஸ் இருக்கிறவங்க வந்து ஐடி பீப்புள், பிஸ்னஸ் பீப்புள் இருப்பாங்க. அவங்க கொடுக்க கொடுக்கறது maximum two hours three hours seven to ten thousand கொடுப்பாங்க.
ஓகே
ஹோல் நைட் இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டீன் வரைக்கும் கொடுப்பாங்க.
ஓகே. இந்த நான் சொன்ன டென் தௌசண்ட்குள்ளே மூணு பேர் கிடைப்பாங்களா?
நீங்கள் பட்ஜெட் ஓகே, பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்னன்னா கிளைண்ட்ஸ் எப்படின்னா பார்ப்பாங்க இல்லையா, பார்க்காமயே வரணும்னா அவங்களும் கொஞ்சம்
நீங்கள் ஜஸ்ட் உங்கள் கிளைண்ட்ஸ் பற்றி சொல்லுங்களேன் எனக்கு, அப்போ தான் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும்.
உங்க ஏஜ் இல்லை, எங்ககிட்ட நிறைய பேர் இருக்காங்க. உங்களோட ஏஜ், உங்க ஏஜ் குரூப் எவ்வளோ?
அங்கே எல்லாமே twenty four twenty five.
Okay okay okay.
என்ன மாதிரி கிளைண்ட்ஸ் அனுப்புவீங்க? என்ன மாதிரி அனுப்புவீங்க?
இருக்காங்க, பிஸ்னஸ் பீப்புள்ஸ் இருக்காங்க, ஜாப் ஜாப் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, ஜிம் பில்டர், அதான் பாடி பில்டர்ஸ் இருக்காங்க.
ம். நீங்கள் நீங்கள் எவ்வளோ நாளாக இது பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அனுப்பிச்சுடுவோம். டூ த்ரீ இயர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நாகரிகம் வளர வளர பாலுறவு விலை பேசுற போக்கு வளர்ந்திருக்கு. இந்த போக்குக்கு காரணம் பாலியல் தொழிலாளிகள் தான்னு குற்றம் சுமத்திட்டு கடந்து போயிட முடியாது. நாகரிகத்தோட போக்குல பெண்ணை குறித்த இந்த பார்வை மாறாத வரைக்கும் பெண் பாலியல் தொழிலாளிகளை கைது செய்யறதும் அவங்களை இழிவுக்குள்ளாக்குறதும் தீர்வை தராது. இதெல்லாம் ஒரு காரணமா? வெக்கமா இல்ல? இந்த தொழிலை பாக்குறதுக்கு உழைச்சு சாப்பிட வேண்டியதானேன்னு நம்மள பலருக்கும் இவங்கள பார்த்து கேள்வி எழலாம். எல்லோருக்கும் வேலை கொடுக்கிற வளர்ச்சிய நாம எட்டலங்கிற உண்மையை உணர்ந்து பெண் பண்டமில்ல, பாலுறவு அடிமை உழைப்பில்லைங்கிற கருத்து பரவலாகும் போது ஆண் பெண் உறவு மேலும் அழகாகும், பாலியல் தொழில்ங்கிறது காணாம போகும்.